ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கோடை காலத்தில் இயற்கையாகவே நம்முடைய உடல் சூடாக இருக்கும். இது செரிமானத்தை குறைக்கும். பொதுவாக இறைச்சி உணவு செரிமானமாக அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும். அதனால கோடை காலத்தில் இறைச்சி உணவை சாப்பிடுவது சற்று கடினம்தான். இறைச்சி உணவை அதிக அளவில் குறைத்து கொள்வது நல்லது எனவும் சொல்றாங்க. இறைச்சி உணவுகளில் சிக்கன், மட்டன் மற்றும் மீன் ஆகியவை வெவ்வேறு சுகாதார நன்மைகளையும் தீமைகளையும் கொண்டிருக்கு. கோழி இறைச்சியில புரதம் நிறைந்துள்ளது. இது இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. உடல் எடையை அதிகரிக்க விரும்பினா இது ஒரு சிறந்த தேர்வு. கோடை காலத்துல செரிமான சக்தி குறைவா இருக்கும். சிக்கன் சற்று அதிக எண்ணெய் சத்துள்ளதாக இருக்கும். இது செரிமானத்திற்கு தடையாக இருக்கலாம் எனவும் சொல்லப்படுது. மீன் உணவு சற்று இலகுவான உணவு. இதுல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின் டி, புரதம் நிறைந்துள்ளது. இது இதய arokiyam, தசைகள் மற்றும் நரம்பு மண்டல ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வெப்பமான சூழ்நிலையில மீன்கள் விரைவில் கெட்டுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. சில நேரங்கள்ல மதிய உணவுக்கு பிறகு இரவு உணவிற்கு அந்த மீன் குழம்பு சாப்பிட முடியாம போகலாம். அதனால உணவை சேமிக்கும் போது கவனமா இருக்க வேண்டும். அதாவது மீனை நீங்க சேமித்து வைக்கும் பொழுது கவனமா இருக்க வேண்டும் என சொல்றாங்க. மீன் மற்ற இறைச்சி உணவுகளை விட இலகுவா இருக்கும். அதனால இதை கோடை காலத்துல சாப்பிடுவது நல்லது என சொல்றாங்க. மட்டன்ல சிக்கனை விட அதிக புரதம் உள்ளது. இதுல இருக்கக்கூடிய இரும்பு சத்து துத்தநாக ஆற்றலை அதிகரிக்கும். வைட்டமின் பி டுவெல்வும் இதுல காணப்படுது. மட்டன் சாப்பிடுவது செரிமானத்தை மெதுவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க கோடை காலத்துல சாப்பிட விரும்பினா பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. கோடை காலம் மட்டுமல்லாம எந்த நேரத்திலையும் இறைச்சி உணவு சாப்பிடுவது பல்வேறு நல்ல விஷயங்களையும் கொடுக்குது. நல்ல புரதம், வைட்டமின்கள், தாதுக்கள் வேண்டுமென்றால் இறைச்சி உணவு ஒரு சிறந்த தேர்வு. ஆனா கோடை காலத்துல உடலுக்கு அதிக தண்ணீர் தேவை. அதனால உங்க உணவுல திரவங்களை அதிகரிக்க வேண்டும் என சொல்றாங்க. இறைச்சி பொருட்கள் கோடை காலத்துல விரைவில் கெட்டுவிடும். அதனால அதை சமைத்தவுடன் சாப்பிடுவது நல்லது எனவும் சொல்றாங்க. சரியா இதை சேமித்து வைக்காவிட்டா விரைவில் கெட்டு போய்விடும். கெட்டுப்போன இறைச்சி உணவை சாப்பிடுவது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் எனவும் சொல்றாங்க. கோடை காலங்களில் இறைச்சியில செய்யப்படக்கூடிய ஊறுகாய்களும் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது உடல நீர்ச்சத்து இழப்பை ஏற்படுத்தி பிரச்சனைகளை இன்னும் அதிகமாக்கும் என சொல்றாங்க. கோடை காலத்துல அசைவ உணவுகளை விட சைவ உணவுகளை எடுத்துக்கொள்வதே நல்லது என சொல்றாங்க. இதுவே உங்க உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்போதுமே கோடை காலத்துல நீர் வறட்சி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதனால இறைச்சி உணவுகளை சாப்பிடும் பொழுது அது இன்னும் பிரச்சனைகளை மோசமாக்கும். அதாவது நீங்கள் சரியான அளவு தண்ணீர் குடிக்காத பொழுது உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும், நீர்ச்சத்து குறைபாட்டால் எனவும் சொல்றாங்க. அதனால கோடை காலத்துல இறைச்சி உணவுகளை சாப்பிடும் பொழுது நீர்ச்சத்து அதிகமுள்ள உணவுகளையும் சேர்த்து சாப்பிடுங்க, அதிக அளவு தண்ணீர் குடியுங்க எனவும் சொல்றாங்க.